ஓகேவா? லைன் நம்பர் போப்பா, லைன் நம்பர் போப்பா. சிவகுரு பாய்ஸ் ஜூனியர்ஸ் எங்க இருக்கீங்க? இங்க வாங்க, லைன் நம்பர் நில்லுங்கப்பா.
அடுத்த போட்டியாக ஹிந்துஸ்தான் சவேரியார் பாளையம் ஏ அணியினரும் கருப்புசாமி கபாடி குழு அணியினரும் இந்த போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கான இறுதிக்கட்ட அழைப்பு.
தம்பி எங்கப்பா இருக்கீங்க? கிளம்மன்ட்ட எங்க இருக்க? இங்க வா. கிளம்மன்ட் எங்க இருக்க? இங்க வாப்பா.
கடைசி 5 நிமிட ஆட்டம்.
தம்பி டீஷர்ட் பிடிக்காத, டீஷர்ட் பிடிச்சி விளையாடாத.
கலிங்கம்பட்டி அலங்காநல்லூர்.
நவீன, நவீன் எங்க இருக்க? எம்எல் நவீன் எங்க இருக்க? இங்க வாப்பா, ஸ்டேஜுக்கு பக்கத்துல வா. அருமை அருமை அருமையான வெற்றி புள்ளி.
அடுத்த போட்டியாக இந்துஸ்தான் சவேரியார் பாளையம் ஏ அணியினரும் கருப்புசாமி கபாடி குழு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி ஜூனியர்
அதற்கு அடுத்த போட்டியாக AMFC Gopi Erode அணியினரும் ஜஸ்டின் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி, தம்பி குடத்துல தண்ணி எடுத்து வைங்கப்பா, குடத்துல தண்ணி எடுத்து வைங்க. கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். கமிட்டியும் நடுவர் சொல்ற தீர்ப்பு தான்ப்பா, நாங்கள் சொல்றதுதான் டைம், சரியா? இங்கே வந்து எக்ஸ்ட்ரா டைம் ரைடு அப்படி இப்படிலாம் கேட்டுட்டு இருக்கக்கூடாது, நாங்கள் சொல்கிறது தான். சீக்கிரம் வாங்க, வெயில் அதிகமாக இருக்குது, நீட்டாக விளையாண்டு போயிடலாம்.
தேவக்கட்டு பாய்ஸ் உறுப்பினர்கள் அனைவரும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்கப்பா யாரையும் காணா.
நவீன் நவீன் எங்கடா இருக்க? செகண்ட்ஸ்க்கு வாடா.
கலிக்கம்பட்டி 4 வெற்றி புள்ளியிலும் MFC 2 வெற்றி புள்ளியிலும் பெற்றுள்ளனர். கடைசி 3 நிமிட ஆட்டம்.
Third right.
சரியான ஆட்டம்.
கடைசி 3 நிமிடம். MFC மதுரை 5 வெற்றி புள்ளிகளும் DGL கலிங்கப்பட்டி 7 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். கலிங்கப்பட்டி 8 வெற்றி புள்ளிகளும் MFC மதுரை 6 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
தம்பி சாப்பிடு பாய்ஸ் நண்பர்கள் எங்கப்பா இருக்கீங்க? இன்னும் வரவே மாட்டீங்களா எவனும்? அங்க என்னடா புடிங்கிட்டா இருக்கீங்க? மூளை இங்க வாங்கடா எல்லா பேரும்.
கடைசி 2 நிமிடம்.
அடுத்த போட்டியாக இந்துஸ்தான் சவேரியார்பாளையம் ஏ அணியினரும் கருப்சாமி கபாடி குழு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த போட்டியாக AMFC Gopi Erode அணியினரும் ஜஸ்டின் ஸ்போர்ட்ஸ் கிளப் மயிலாப்பூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சேவை பாய்ஸ் ரோஹித் லேடிஸ் விழா பண்ணிக்கோங்கப்பா. வெளியே யாரும் பேச வேணாம்.
கலிக்கம்பட்டி 10 வெற்றி புள்ளிகளும் MFC 8 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன. இப்போது நடைபெற்ற போட்டியில் கலிக்கம்பட்டி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.